உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா ஒரு பெரிய ஜாக்பாட் ராசி, மூணு ராசி, அதாவது கன்னி, விருச்சிகம், மகரம். இதில் முக்கியமான ராசி மகர ராசி. ஏன்னா அவளுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி பாகம் போயின்னு இருக்கு, வாக்குச்சனி போயின்னு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் குரு பெயர்ச்சி. பொதுவாக மகர ராசிக்கு குரு சமம் அப்படின்னு சில மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு, சில இதில் பகைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் நீ அங்கே நீசம் அடையிறதுனால பகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் குரு சுபாவ சுபாவி, அப்போது சுபாவ சுபாவியாக இருக்கிறதுனால நிச்சயமாக அவருடைய பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அவர் உங்கள் ராசி ஐந்தாம் இடத்துக்கு மாறுறார். அவர் உங்கள் ராசி ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ஆகியவற்றை பார்த்து அருளி செய்கிறார். இந்த நிறைய தெய்வ கடன் நிறைய இருந்தது. எனக்கு இது மாதிரி ஏதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கோயிலில் போய் வேண்டிக்க வேண்டியது, அதை போய் காலத்துக்கு செய்யறதில்லை. அதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் செய்ய முடியும். அதை மாதிரி எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். அது மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவர்கள், நீங்கள் மகர ராசியாக இருக்கலாம் அல்லது மகர லக்னமாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இவ்வளவு நாளாக தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய சிக்கல்கள், குழப்பங்கள் அது எல்லாமே நமக்கு இருந்துட்டு இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் மாறும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு நம்மளால் வர முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். அது மாதிரி நிறைய தர்ம காரியங்கள் செய்ய முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி வரவு வரும். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய அன்னதானம் போட முடியும். திருமாங்கல்யம் தானம், அதாவது சொர்ண தானம், அதெல்லாம் செய்ய முடியும். படிக்க முடியாத ஏழை குழந்தைகளை நம்மளால் படிக்க வைக்க முடியும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும்.
மாணக்கர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். தினசரி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.